தமிழிசை அக்காவுக்கு இதெல்லாம் தேவையா? அக்காவுக்கு இதுவும் வேணும், இன்னமும் வேணும். ஆனால் எவ்வளவு வாங்கினாலும் அக்கா திருந்து வாங்கலான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். பேசாமல் கம்முன்னு கௌரவமாக கவர்னராகவே கண்டினியூ பண்ணியிருக்கலாமா அப்படின்னு அக்கா இப்போ உட்கார்ந்து யோசிக்கிறாங்களாம். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, தலை இருக்கிறப்ப வால் ஆடலாமா ஆடலாமா, தப்பு இல்லை. தலை கீழே தலைகால் புரியாமல் ஆடினதுக்கு தான் மேடை மேலே ஏற்றி விட்டு தலை மேலேயே கொட்டி இருக்காரு அமித்ஷா. இனிமே பேசுவ வாயை துறப்ப அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட அரசியல் நாகரிகம்னு என்னன்னே தெரியாம வளர்ந்துருக்குப்பா அது. தமிழிசை அக்கா கிட்ட அடிப்படை அரசியல் நாகரீகத்தை எதிர்பார்க்குறாங்க எல்லாருமா சேர்ந்து. அக்கா கிட்ட எதிர்பார்க்குற அதே அரசியல் நாகரிகத்தை அப்புல உட்கார்ந்துருக்காருல ஒருத்தர், அவ்வளோ அப்புல ஐயா அமித்ஷா, அவர்கிட்ட ஏன் இவங்கெல்லாம் அதை எதிர்பார்க்கவே இல்லை? ஐயா தமிழிசை அக்கா ஒரு டாக்டர், அது டாக்டர் படித்தாங்கன்றதுக்காக நீங்கள் அவங்கள மதிக்க வேணாம், ஏன்னா படித்தவங்கனாலே ஆகாது. அது மட்டும் இல்லாமல் படிப்புக்கு நமக்கு ரொம்ப தூரம், அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதனால அவங்களுக்கு அதை புரியாது, படிக்கவங்களை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கும், அது நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உங்கள் கட்சியை ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க தலைவர், முன்னாள் தலைவர், மாநில தலைவர், அந்த மரியாதையும் கிடையாது. ரெண்டு மாநிலத்துக்கு ஆளுநராக இருந்தாங்க, ஆளுநராக இருந்தாங்க, அந்த மரியாதையும் கிடையாது. அதையெல்லாம் கூட விட்டுடலாம்ப்பா. இப்போ தமிழ்நாட்டில் நடந்து முடிஞ்ச தேர்தலில் கொஞ்சம் பேர் தான் முன்னால ஸ்டார் வேட்பாளர்கள், அந்த அதிமுகவை ரெண்டாவதா தள்ளி உங்களுக்கு ஒரு பேர் இப்ப சொல்றாரு அண்ணன், நாங்க இவ்வளவு லட்சம் வாக்கு வாங்கியிருக்கோம் தமிழ்நாட்டில், நாங்க இவ்வளவு தூரம் வந்து வளர்ந்துருக்கோம். அதுக்கு விதையை சேர்த்து போட்டது தமிழிசை அக்கா. அந்த மரியாதைனால, மரியாதை கூட கிடையாது, நன்றி உணர்வு அதுக்குனால இருந்திருக்கலாம்ல. ஒன்றும் இல்லை, இப்போ யோசிச்சு பார்க்குறப்ப அந்த நிர்மலா சீதாராமன் அக்கா இருக்காங்களா, அக்கான்னு சொல்ல முடியாது, அம்மையார் நிர்மலா சீதாராமன். ஏன்னா இங்கே இந்த அக்காவை நம்ம உரிமையோடு கூப்பிடலாம், அவங்கெல்லாம் பேருக்குத்தான் நம்ம ஊர். அவங்கள இதே மாதிரி உங்களால் ட்ரீட் பண்ண முடியுமா, பேச முடியுமா? பேச முடியுமான்றதே பெரிய வார்த்தை சார். பேசலாம்னு நினைக்க முடியுமா முதல்ல உங்களால்? அதை நினைச்சு பார்க்க முடியுமா? நீங்க கை நீட்டி பேசுனா அவங்க கால் நீட்டி பேசுவாங்க, தெரியல.
அந்த நினைப்பே உங்களுக்குள்ள வராது. ஆனால் இவங்கெல்லாம் மட்டும் தக்காளி தொக்கு இல்லை, தமிழிசை அக்கா தக்காளி தொக்கு, இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டலாம். ஐயா நீங்கள் தனியாக கூப்பிட்டு போய் அக்காவை நீங்கள் சுக்காவே போடலாம், தப்பே கிடையாது. அதெல்லாம் யார் இங்கே உட்காந்து கேட்க போகிறா? அந்த மேடையில் அந்த தோரணையில் நீங்கள் உட்காந்துருக்கீங்கள, சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க ஏர்போர்ட்லேருந்து வெளில வரும்போது. அதை பார்க்குறப்ப இந்த ஆஃபீஸில் எல்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறம் கதவை திறந்துட்டு அழுதுகிட்டே போவாங்கல்ல, எனக்கு அப்படித்தான் தோணுச்சு. அதை கிட்டத்தட்ட லிட்ரலாக மிரட்டியிருக்காங்க, ஒழுங்காக வீடு போய் சேர மாட்டேன், வாழை சுருட்டிக்கிட்டு கம்முன்னு இருக்கணும். நீ ஏதோ தலைவர், நீ முன்னாள் தலைவர், உன் போஸ்ட் முடிஞ்சு போச்சு, இப்போ பொறுத்த இப்போ நீ ஆளுநர் கூட கிடையாது, ஆக்சுவலி நீ ஒரு ஆளே கிடையாது. அப்படிதான் தமிழிசை அக்காவை அவங்க இப்போ போர்ட்ரை பண்ணியிருக்காங்க. அக்கா அந்த மேலே சம்பவத்தை நினச்சி பார்க்குறப்ப அந்த நேரத்தில் கூட அக்கா அதை அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இவ்வளவு பேருக்காக பேசுகிறாங்கல்ல, இது ஏதோ தமிழிசை அக்காவுக்காக மட்டும்தான் பேசுகிறாங்கன்னு கிடையாது, யாருக்கா இருந்தாலும் பேசுவாங்க, அது அவசியம் பேசுவாங்க. இப்போ கூட சொல்லலாம், என்னப்பா கடைசியில் பார்த்தா எங்கள் ஐயா என்னைய திட்டு அவருக்கு எல்லாம் உரிமை இருக்குன்னு அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்களால வேற வழி இல்லைங்க, சொல்ல முடியாது. இவங்களுக்கு அந்த அடிப்படை அறிவு கூட கிடையாது, ஒரு நாகரிகம் கூட, அரசியல் நாகரிகம்லாம் வேற, சப நாகரிகம்னாலே என்னன்னு தெரியாதுன்னு அவங்களால பேசவே முடியாது. அவங்க பேசுனாங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் பெரிய ப்ராப்ளம் ஆகும். ஏற்கனவே ஒரு பெரிய ப்ராப்ளத்தை சிக்கி ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க அங்கேயே இருந்து பழகிட்டாங்க. ஆக்சுவலி இதெல்லாம் அக்காவுக்கு ரொம்ப புதுசு, இந்த மாதிரி ட்ரீட் ஆகுறதெல்லாம். இது வரைக்கும் அந்த மாதிரி அவங்களாம் ட்ரீட் ஆனதே கிடையாது. ஆக்சுவலி இப்போ அக்கா சாக்கில் இருக்காங்க, என்னடா திருதிருப்புன்னு ஒரே நாளில் இப்படியெல்லாம் அந்த பக்கம் இன்னைக்கு வந்தவனுக்காக என்னை எத்தனை நாளாக நான் உழைச்சிருக்கேனடா, என்னைய கூப்பிட்டு வச்சு மேடை மேலே அப்பு அப்புன்னு அப்படி இருக்காங்க. எதிர்கட்சிக்காரனுக்கு இருக்கிற பாசம் கூட இவங்களுக்கு இல்லையே. இதெல்லாம் எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்ன நினைப்பான்? அவங்களோட தாட் ப்ராசஸ். பல பேர் கேட்குறாங்க, இங்கேருந்து இஷ்டத்துக்கு நீங்கள்லாம் பேசக்கூடாது தலைவர் இருக்கப்ப. தலைவர் இருக்கிறப்ப யாரும் இஷ்டத்துக்கு பேசக்கூடாதுன்றது கரெக்டு, தலைவரும் தான் இஷ்டத்துக்கு பேசிடக்கூடாது. ஆனால் அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, அடித்தா வாங்கிக்க, தலைவர் தானே அடிக்கிறாரு. தலைவர்ன்ற போஸ்ட்டுக்கு வந்திருக்க அத்தனை பேரும் தலைவர் கிடையாது சார். தலைவர்னா என்ன தெரியும்ல, தனக்கு வந்ததை எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அவங்க நல்லா இருக்காங்கன்னு அந்த சந்தோஷத்தில் இருக்கிறவன் தான் தலைவன். அவன் தான் தான் கடமையை கரெக்டாக செய்யக்கூடியவன். ஆனால் இந்த தலைவர் எப்படி இருப்பார் தெரியுமா? எல்லாரோடதும் நமக்கு வந்து தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்க கேட்டதுக்கு நேரடியாக அவங்கள்ட்ட சரி ரைட்டு அது சொல்லுங்களா, எங்கள் அக்கா என்னை கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு நான் பதில் சொல்லுகிறேன், அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், ஏன் பண்ணேன், எதுக்கு பண்ணேன், நான் பண்ணது தப்புன்னு அக்கா அதுக்கப்புறம் நான் சொன்னதுக்கப்புறம் சொல்லட்டும், அதை நான் ஏற்றுக்கிறேன். அப்போ அந்த டிபேட் போகிறேன். இப்போ அக்காவுக்கு அது புரியல. ஏன்னா அவங்க கொஞ்ச நாள் அந்த ஸ்டேட்லேயே கிடையாது. இந்த ஸ்டேட்டில் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு அவங்களுக்கு நான் விலைக்கு சொல்ல வேண்டிய முன்னாள் தலைவர் அந்த அக்கறையில் அவங்க கேட்குறாங்க. அப்படி சொல்லி எடுத்துகிட்டு போகிறது தான் தலைவர். அவங்க நீ அடிச்சிட்டாங்க, பதிலுக்கு இறங்கி அட்றா, இறங்கி அடி. அந்த அக்கா இனிமேல் மேலே, அதான் இவங்க போட்ட மீமெல்லாம் மேலே ஒர்க் அவுட் ஆகிருக்க போல, அதனால தானே மேடையிலே கூப்பிட்டு அந்த வாங்கு வாங்கியிருக்காங்க. தனியாக நீங்கள் ரூம்குள்ளே கூட்டி போயிட்டு எல்லா டைரக்ஷன்லையும் லெஃப்ட் அண்ட் ரைட் அக்காவை பிரித்து எடுத்துருக்கலாம். ஆனால் ஒரு பொது வெளியில் வச்சு அவங்கள பேசுனது உண்மையிலே நீங்கள் எல்லாருமே இப்போ தலைவரான்ற ஒரு டவுட் வருது.